அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
சித்தர்கள் சொன்ன எளிய பரிகாரம். சடங்கு செய்தால் பலன் கிடைக்குமா? கருமாரி உருமாறி வருவதை தடுக்க முடியும். பிறவியை கடக்கும் வழி. இங்கு ஜனிக்கின்ற எல்லா உயிர்களும் அதனதன் பாவப்புண்ணிய வினைக்கேற்பவே வருகின்றது. இந்த பேரண்டமான இறையானது எல்லா உயிர்களையும் முக்தி பேற்றை அளிக்கவே வினையாற்றுகின்றது. அதற்காகவே வினையுடைய ஆன்மாவை தகுந்த சமயத்தில் கருவினில் புகுத்தி உயிர் தந்து மனிதராக உருமாறி பிறக்க வைக்கின்றது. அதனால் ஆதி தமிழ்குடிகள் கரு உருமாறி வருவதைதான் மாரி என்று பெயரிட்டு மாரியை வணங்கி வந்தார்கள். அப்படித்தான் இன்று நாம் நம் வினைக்குண்டான பிறவியை எடுத்து வந்துள்ளோம். பிறவியை கடக்க முயலாமல் மாய உலகின் பொருளுக்காக அலைந்து பலரிடம் கலந்து வினையை பெருக்கிக் கொண்டு மெய்ப்பொருளான சீவனை இழந்து இறந்து விடுகின்றோம் என்பதை உணர்ந்த முன்னோர்கள் இந்த பிறவிப்பிணியை நீக்கும் வழியை, அதனை கடக்கும் வழியை கண்டறிந்து நல்ல வாழ்வை வாழ்ந்து அதனை நமக்கு வெளிப்படுத்தியும் உள்ளார்கள். ஆனால் நம் முன்னோரின் உண்மையான வாழ்வை இன்று நாம் உணராததால் சாணக்கிய சடங்கு சம்பிரதாய அநீதியில் வீழ்ந்து கல்வி, மருத்துவம், கலை எல்லாம் இழந்து சமத்துவம் இல்லாத ஆணவ பக்தியும் அதை சார்ந்த சாதியும் மதமும் என வேண்டாததை பற்றிக் கொண்டு வாழ்வை உணராமல் வாழ்ந்து வருகிறோம். அதனால் இன்று நம்முடைய வாழ்வு ஓர் சடங்கு போலவே முடிந்து போகின்றது. இன்றைய தலைமுறையினருக்கு பணம் இருந்தால் போதும், வாழ்ந்துவிடலாம் என்று எண்ணுகிறார்கள். முன்னோர் வாழ்ந்த அறவாழ்வு அவர்களுக்கு கேலியாக இருக்கின்றது. இயந்திர வாழ்வு வாழ்வதை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்ப்பதில்லை. இன்றைய பெற்றோர்களுக்கு பிறரை ஆராய்ச்சி செய்வதுதான் வாழ்வாகவே இருக்கிறது. இங்கு விதையானாலும் வினையானாலும் விதைத்துச் சென்ற யாவும் அறுவடைக்கு வந்து தீரும் என்பதை உணர்ந்த நம் முன்னோர்கள் வினையற்ற வாழ்வை வாழ்ந்தார்கள். இன்று ஒன்றும் புரியாமல் யாராவது இறந்துவிட்டால் சடங்குகள் செய்து ஆன்மா முக்தியடைந்து விட்டதாக கருதுகிறோம். ஆனால் அந்த சடங்கினால் எந்த பயனும் இல்லை என்பதுதான் உண்மை. சொந்த பந்தமெல்லாம் கூடி புறச்சடங்குகள் எத்தனை செய்தாலும் அந்தந்த ஆன்மா செய்த வினைகளை அது பிறவி எடுத்து அனுபவித்து ஆக வேண்டும் என்பதுதான் நியதி. அமாவாசை தினங்களில் இறந்தவர்களை நினைத்து பலர் திதி கொடுக்கின்றார்கள். பல வருடங்களாக திதி கொடுத்து கொண்டு நிதியை இழக்கின்றார்கள். ஏனெனில் அது சதி என்று புரியாததால். ஆக சடங்குகள் என்பது பிறர் பிழைப்பதற்காக செய்வதுதானே தவிர வேறொன்றும் இல்லை. இன்னும் சிலர் குடும்பத்தில் முதலில் பிறந்த தலையானவர்களை எரியூட்டி விடுவார்கள். சில குடும்பங்களில் யார் இறந்தாலும் எரித்து விடுவார்கள். அப்படி எரிப்பது ஆன்மாவிற்கு விரோதமான ஒன்று. அது மிகப்பெரிய தவறும் ஆகும். அதனால் அந்த ஆன்மா மிகவும் துன்புறும் என்பதுதான் உண்மை. மனித உடலில் தசவாயுக்கள் உள்ளன. உடலிலிருந்து உயிர் நீங்கினாலும் தனஞ்சயன் என்ற காற்று மட்டும் உடலில் நீங்காமல் இருக்கும். உயிர் நீங்கிய உடலை எரிக்கின்ற போது அந்த தனஞ்சயன் என்ற காற்றானது தலையை வெடித்து கொண்டு கனத்த சத்தத்துடன் வெளியேறும். இதனை நேரில் நானே பலமுறை கண்டுள்ளதால் உணர்ந்து தெரிவிக்கின்றேன். எரியூட்டப்படுவதால் அந்த ஆன்மாக்கள் பிறவி எடுத்து வருவதற்கு பலகாலமாகும். அதனால் அந்த குடும்பங்களிலும் நல்லது நடக்காமல் தடைகள் உண்டாகும். புதைத்துவிட்டால் மூன்றாவது நாள் தனஞ்சயன் காற்றானது அமைதியாக வெளியேறும். அப்போதுதான் ஆன்மா அங்கிருந்து அகலும். நம் முன்னோர்கள் அன்று இறப்பின் போது ஊருக்கே உணவளித்து ஆத்ம சாந்தியை பிரார்த்தித்து இறப்பை விழாவாக கொண்டாடினார்கள். உடல் என்பது மண் தத்துவம் என்பதை உணர்ந்திருந்தார்கள். அதனால் நாம் புதைப்பதுதான் இயற்கை விதி என்று வள்ளலாரும் அதையே கூறுகின்றார். அதாவது மனித உடலில் ஒன்பது துவாரங்கள் உள்ளன. அதில் உயிரானது எந்த துவாரத்தின் வழியாக செல்கிறது என்பதுதான் முக்கியம். அதனை உணரும் பெரியோர்கள் அன்று இருந்தார்கள். தலை உச்சியில் உயிர் சென்றிருந்தால் பிறவி பிணி அகலும். கண்ணில் உயிர் பிரிந்திருந்தால் நல்ல பிறவி வாய்க்கும். மற்ற துவாரங்களில் போனால் அதற்கேற்ப பற்பல பிறவிகள் உண்டு. இப்படி இருக்க சில ஆன்மாக்கள் பிறவி எடுத்த பின்பும் கூட அதே இல்லத்தில் சிலர் திதி கொடுத்து கொண்டிருப்பார்கள். இப்படி ஞானமற்ற சம்பிரதாய சடங்குகளை இன்றும் செய்து வருகிறார்கள். எல்லோரும் ஒன்றை இப்போதாவது புரிந்து கொள்ள வேண்டும். உடலை விட்டு உயிர் பிரிந்தவுடனே சில ஆன்மாக்கள் அந்த குடும்ப உறுப்பினர்களின் கருப்பையிலோ அல்லது வினைக்கொத்த வேறு இடத்திலோ அந்த கருவில் நுழைந்து உடலெடுத்து உருமாறி வந்து விடுவார்கள். அப்படி எந்த ஆன்மா எப்போது மீண்டும் உயிர்ப்பு பெற்றது என்பது புரியாமல் திதி கொடுப்பதில் என்ன நியாயமோ? முதலில் முன்னோர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறவி பிறவியாக நாமும் நம் வாரிசுகளும் தான் அந்த கருவாக, அந்த முன்னோராக திரும்பி திரும்பி வந்து கொண்டே இருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெளிவின்றி சடங்கு செய்தால் சொர்க்கம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் எங்கும் பொருள் இழந்து ஏமாற்றம் அடைந்துவிடும். இங்கு நாம் வாழும் வாழ்வில்தான் இருக்கிறது நரகமும் சொர்க்கமும். சாதி, மதம், சடங்கு, சம்பிரதாயம் என்று பேதம் காண்போரின் ஆன்மாவானது நரகமான வாழ்வையே வாழும். அதனால்தான் சித்தர்கள் அதனை கண்டித்தனர். சிலர் பிறரை ஏமாற்றி துன்புறுத்தி பேதம் விளைவித்து கேடுடைய வாழ்வை வாழ்ந்து அவப்பெயர்கள் எடுக்கின்றார்கள் அல்லவா? அதுபோன்ற மனிதர்களின் இல்லத்திலேயே வினையாளர்களின் கருவானது நுழைந்து அந்த வம்சத்தையே அழித்து நரக வாழ்வை தருவித்துவிடும். நாம் பிறவி பிறவியாக செய்த வினைகள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து வந்ததுதான் இந்த பிறப்பு. அதற்கொப்பவே நம் உறவும் சுற்றமும் அமையும். ஓர் கருவானது உற்பத்தியாகும் போதே அதனின் செயலை நிர்மாணித்து அனுப்பி வைப்பதுதான் பேரண்டத்தின் பணியாகும் என்பதனை தன் பேரறிவால் உணர்ந்த நம் முன்னோர்கள் வினையற்ற வாழ்வை வாழ எல்லோருக்கும் வழிகாட்டினார்கள். பிறரை மன்னித்தும் விட்டுக் கொடுத்தும் வாழ்வை வாழ்ந்து வினையை உண்டாக்காமல் பார்த்து கொண்டார்கள். எவரையும் ஆன்மாவாக கருதி யாரையும் வெறுக்காமல் ஏமாற்றாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பும் கருணையும் செலுத்தி வாழ்ந்தாலே வினை சேராது, ஆன்மாவும் உயர்நிலையை அடையும் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். ஆக நம்மை சார்ந்தவர்கள் நம்முடன் வாழும்போதே கடமைகளை நிறைவாக செய்வதுதான் மாண்பிற்குரியது. அதுபோல் முக்கியமானது. அன்றெல்லாம் திருமணம் நடக்கும்போது ஊர் முழுவதையும் அழைத்து கெட்டிமேளம் வைத்து பெரியவர் கைகளில் தாலியை எடுத்து கொடுத்து கட்டச் சொல்வார்கள். அப்போது திருமணத்திற்கு வருகை தந்த சுற்றத்தினர் பலரும் எதிர்மறை எண்ணம் உடையவர்களாக இருப்பார். சிலர் பொறாமையுடன் புறம் கூறுபவர்களாக இருப்பார்கள். சிலர் குறைகள் பேசுவோர்களாக இருப்பார்கள். அதனால் அங்கு தீய அதிர்வலைகள் உருவாகும் என்பதை முன்னோர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதனை மாற்றி அமைக்கத்தான் கெட்டி மேளத்தை கொட்ட வைத்தார்கள். ஓங்கி கெட்டி மேளத்தை அடிக்கும்போது அங்கு பிறர் மனம் ஒடுங்கி கெட்ட அதிர்வலைகள் நீங்கி எல்லோர் கவனத்தையும் திசை திருப்பிவிடும். அப்போது ஓர் நல்ல அதிர்வலை இருக்கும். அந்த சமயத்தில் தாலியை கட்ட வைத்து விடுவார்கள். அதன் பின்னர் விழாவிற்கு வந்த அனைவருக்கும் விருந்து உபசரிப்பு நடத்தி வெற்றிலை தாம்பலமும் கொடுத்து வழியனுப்புவார்கள். வெற்றிலை என்பது உறவு முறிக்கவும் உறவு சேர்க்கவும் வயிற்றில் சேர்ந்த உணவையும் தொல்லையின்றி கழிக்கவும் தான் அதை தருகின்றார்கள். அதுபோல் வாழையடி வாழ்கவென்று வாழை மரத்தை நடுவார்கள்.
எல்லோரும் வாழையடி வாழ்கவென்று வாழ்த்தியும் செல்வார்கள். அதன் பொருள் என்னவெனில், வாழையைப் போன்று எல்லாம் தந்து பிறவிப்பிணியை கடக்க வேண்டும். இங்கு வாழ்ந்து எல்லாம் தந்துவிட்டு பற்றை துறந்து எதனின் மீதும் பற்று கொள்ளாமல் சீவனை சிவமாக்கி பிறவியை கடக்க வேண்டும் என்பதால்தான் வாழையை கட்டினார்கள். ஆக நம்முடைய முன்னோர்கள் செய்த எல்லா நிகழ்விலும் யார் வந்து சென்றதினாலும் யாருக்கும் வினை இல்லை என்ற வினைக்கணக்கை உணர்ந்து பிணையின்றி வாழ்ந்தார்கள். வினை இல்லை எனில் பிறவிப்பிணி கிடையாது அல்லவா? அப்படி எல்லா விழாக்களிலும் பிறப்பு முதல் இறப்பு வரையில் எந்த பரிகாரமும் இன்றி பார்ப்போற்றும் வாழ்வை வாழ்ந்து வந்த மூத்த குடிகள் நாம். அதாவது எப்போதுமே எல்லோரும் வினையால்தான் அவரவர் வாழ்வில் கூடுகிறார்கள், பிரிகிறார்கள் என்பதை அறிந்திருந்தார்கள். ஆனால் இன்று ஊர்கண்கள் படுமளவிற்கு விளம்பரம் ஆடம்பரம் செய்து தங்களின் போலி கௌரவத்திற்காக விழாக்கள் எடுக்கின்றார்கள். பணம்தான் பிரதானம். திருமண விழாக்களில் வாழை மரம் கட்டுவதில்லை, வெற்றிலை தருவதில்லை. மணமகன் ஆட்டு தாடியுடன், மணமகள் அலங்கார பதுமை வேடத்துடன் காற்றுப்புகா உடையை அணிந்து கொண்டு அதை சரி செய்ய அருகில் இருவரை நிறுத்திக் கொண்டு நிற்கிறார்கள். குடும்பத்திற்கு குத்துவிளக்கு ஏற்ற வரும் மணமகள் குத்தாட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். இப்படி கலாச்சார சீரழிவில்தான் திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. சிலர் விமானம், கப்பல் என்று புதுமை திருமணம் நடத்துகின்றார்கள். பலரின் கண்ணடிகள் பட்டு வாய் முணுமுணுத்து வயிற்றெரிச்சல்கள் சேர்ந்து நடக்கின்ற அந்த திருமண பந்தங்கள் வேகமாக முறிந்து போகின்றது. ஏன் மரணம் கூட நடந்திருக்கின்றது. இதுதான் சொந்த காசில் சூன்யம் வைத்துக் கொள்வது என்பார்கள். ஆக இன்று நாம் வளரும் தலைமுறையிடம் சடங்கு சம்பிரதாயங்கள், சாதி மதங்களை திணிக்காமல் சமத்துவ வாழ்வை வாழ சொல்லித்தர வேண்டும். யாரிடமும் எந்த எதிர்பார்ப்புமின்றி அன்பாய் மலர்வதற்கு அவர்களை வழிநடத்துதல் வேண்டும். பிறர் நலன் பேணும் பண்பும் தானமும் தருமமும் அன்பும் கருணையும் என எல்லாம் கற்றுத்தந்து பிறரை மகிழ்வித்து வாழும் வாழ்வை வாழ்வதற்கு அவர்களை பழக்க வேண்டும். தமிழர்களின் விழாக்கள் அனைத்தும் மிகப்பெரிய சூட்சுமம் உடையதாகும். எல்லாம் முக்திக்கு வழிவகுக்கும். அதாவது எதிலும் எதிர்வினை உண்டாகாது என்பதுதான் தமிழர் பண்பாடு. எந்த செயலிலும் பற்றற்ற தன்மை இருக்க வேண்டும் என்றே அமைந்திருக்கும். அதே வேளையில் எல்லோரும் ஒன்று கூடி ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றும் வாழ்ந்தார்கள். அதனால் எல்லோரும் அன்று பிறவிப்பிணி நீக்கிக் கொண்டார்கள். அத்தகு நம் முன்னோர்கள்தான் நம்முடைய குலதெய்வங்கள். வினையை உணர்ந்து அன்பாய் மலர்ந்து பேதமின்றி வாழ்ந்து பிறவியை கடப்போமாக.
அருளாளர்கள் ஆயிரம் வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.